السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. ரியாளுஸாலிஹீன் பாடம் 119. இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபினுடைய 119ஆம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த பாடத்தில் உபதேசம் செய்தல் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய வரக்கூடிய அந்த ஹதீஸுகளை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லா, நம்முடைய ஜாமியா ரகீப் எஜுகேஷனல் சார்பாக பல தீன் சம்மந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்மந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது அல்லாமல் இங்கு QR ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா இதன் மூலமாக உங்கள் வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தானதாக ஆக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாளுஸாலிஹீன் 119ஆம் நாள் பாடத்துல நாம் இரண்டு ஹதீஸை பற்றிய விஷயங்களை இன்று நாம் பேச இருக்கின்றோம். அந்த இரண்டு ஹதீஸுகளில் முதலாவது ஹதீஸானது மூன்று ஒப்பந்தங்கள் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸானது இருக்கின்றது. அப்போ இந்த ஹதீஸ்ல எந்த விஷயத்தை பத்தி பேசுவாங்கன்னு சொன்னா, இந்த ஹதீஸினுடைய அறிவிப்பாளரான ஜரீர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு மூணு விஷயத்தை நான் ஒப்பந்தம் செய்து கொண்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுல முதலாவது விஷயம், தொழுகையை முறையாக நிலைநாட்டி நல்லபடியாக செய்வது என்ற இந்த தொழுகையை நிலைநாட்டுறது என்ற விஷயத்தை முதலாவது ஒப்பந்தமாக நான் செய்து கொண்டேன்.
இரண்டாவதாக ஜக்காத்தை நல்லபடியாக வழங்க வேண்டும், நிறைவேற்ற வேண்டும் என்பதை இரண்டாவது ஒப்பந்தமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நான் செய்து கொண்டேன். மூன்றாவதாக சொல்லக்கூடிய விஷயம், இந்த உலக முஸ்லிம்கள் ஒவ்வொரு முஸ்லிம்களுக்கும் நசீஹத்து செய்வது, உபதேசம் செய்வதை நான் மூன்றாவது ஒப்பந்தமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட நான் செய்து கொண்டேன் என்பதாக சொல்றாங்க. அப்ப இந்த மூணு விஷயத்தையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட நான் செய்து கொண்டேன் என்பதை இந்த ஹதீஸின் மூலமாக ஜரீர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு சொல்ல வருவாங்க. இப்போ இதுதான் இந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயமாக அமைகின்றது. இப்போ இதன் காரணமாக தான் இங்கு மூன்று ஒப்பந்தங்கள் என்ற தலைப்பின் கீழ் இந்த ஹதீஸினை நாம் அமைத்திருக்கின்றோம். இரண்டாவது ஹதீஸு, நீ விரும்புவதை கொடு என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஹதீஸாக இருக்கு. இப்போ இந்த ஹதீஸில் என்ன சொல்லுவாங்கன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், ஒரு முஸ்லீம் உங்களில் யாரும் ஒரு முஃமினாக ஆக மாட்டார், நல்ல முஃமினாக ஆக மாட்டார். இதுவரை என்று சொன்னால், நீங்கள் எதை விரும்புகிறீர்களோ அந்த ஒன்றை உங்களுடைய சகோதரனுக்கு நீங்கள் கொடுக்கும் வரையிலும் நீங்கள் ஒரு முழுமையான ஒரு முஃமினாக நீங்கள் ஆக மாட்டீர்கள் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. இப்போ நம்ம என்ன விஷயத்தை விரும்புகிறோமோ, நமக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை தான் நம்முடைய சகோதரனுக்கும் நம்ம கொடுக்கக்கூடியவர்களா இருக்கணும். இப்போ சகோதரன் சொல்ல யாரை சொல்றாங்க? ரசூலுல்லாஹ். இன்னமல் முஃமினூன இஹ்வான் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லியிருக்கிறான். ஒவ்வொரு முஸ்லீம்களும் சகோதரர்கள் தான், ஒவ்வொரு முஃமினுமே சகோதரர்கள் தான். அப்ப அந்த ஒவ்வொரு முஃமின்கள்னு சொல்ற காரணம், அப்ப எல்லா முஃமின்களும் சகோதரர்களா இருக்காங்களா இல்லையா? இந்த அடிப்படைகளை சொன்ன ஒரு விஷயம்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய இந்த ஹதீஸ். அப்போ உன்னுடைய சகோதரனான பிற முஸ்லிம்களுக்கு நீ எதை விரும்புறியோ, உனக்கு எது பிடித்தமானதாக இருக்குதோ அந்த ஒன்றை நீ கொடுக்கும் வரையிலும் நீ நல்ல முஃமினாக, நீ அல்லாஹ்விற்கு பொருத்தமான ஒரு முஃமினாக நீ ஆக முடியாது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு சொல்லித்தரக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. இப்போ இதுதான் இந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய முழு கருத்து. அப்போ இந்த ஹதீஸானது அதன் காரணமாக தான் நீ விரும்புவதை கொடு என்ற தலைப்பின் கீழ் இந்த ஹதீஸானது அமையக்கூடியதாக இது நமக்கு இருக்கின்றது. அப்போ இன்றைய பாடத்துல இந்த இரண்டு ஹதீஸுகளை பற்றி மட்டும்தான் இன்றைய பாடத்தில் நாம் பேச இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ்.
இப்போ நம்ம கிதாபை பார்ப்போம். 182வது ஹதீஸ். இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபுல பதிவு செய்யப்படக்கூடிய அந்த ஹதீஸுகளுடைய வரிசையின் பிரகாரம் இது 182வது ஹதீஸாக இது இருக்கின்றது என்பதை நமக்கு இங்கு பதிவு செய்து தருகிறார்கள். அஸ்ஸானி, இன்னும் இது இரண்டாவது ஹதீஸாக இது இருக்கின்றது. எதுல? இந்த பாடமான பாபு நசீஹா, உபதேசம் என்ற இந்த பாடத்தின் கீழ் பதிவு செய்யப்படக்கூடிய அந்த ஹதீஸுகளுடைய வரிசையின் பிரகாரம் இது இரண்டாவது ஹதீஸ் என்பதையும் நமக்கு இங்கு பதிவு செய்து தருகிறார்கள். அப்போ இந்த ஹதீஸானது யாரை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்பதை பார்க்கும் பொழுது, அன் ஜரீர் இப்னி அப்துல்லாஹி ரலியல்லாஹு அன்ஹு, அப்துல்லா என்பவருடைய மகனான ஜரீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இது இருக்கின்றது என்பதை சொல்றாங்க. ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. கால, அவர்கள் சொன்னார்கள், யாரு? அந்த ஜரீர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், பாயஅது ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் நான் பைஅத்து செய்து கொண்டேன், நான் ஒப்பந்தம் செய்து கொண்டேன். அலா இகாமிஸ் ஸலாத்தி, அந்த தொழுகையை நிலைநாட்டுவதின் மீதும், வ ஈதாஇ ஜகாத்தி, இன்னும் அந்த ஜகாத்தினை கொடுப்பதின் மீதும் நிறைவேற்றுவதின் மீதும், வன் நுஸ்ஹி லிகுல்லி முஸ்லிமின், ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் நசீஹத்து செய்வது, நலவை நாடுவதின் மீதும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட நான் ஒப்பந்தம் செய்து கொண்டேன் என்பதாக ஜரீர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸாக இருக்கு. அப்போ நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த மூணு விஷயத்தையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட பையாத் செஞ்சாங்க, ஒப்பந்தம் செய்து கொண்டாங்க. ஒப்பந்தம் செய்யறதுனா என்ன? ஒரு விஷயத்தை ஒப்பந்தம் செஞ்சுட்டேன்னு சொன்னா அந்த விஷயம் கரெக்டாக, அது சரியாக அந்த நடைமுறையில் இருக்கணும், அதை விட்டுறக்கூடாது. ஒரு ஒப்பந்தம் செஞ்சுட்டா அதை நிறைவேற்றணுமா இல்லையா? நம்ம இன்னைக்கு ஒரு ஒப்பந்தம் செய்யறோம், ஒரு கல்யாண ஒப்பந்தம் செய்யறோம், நம்ம இத்தனா தேதியில கரெக்டா நம்ம கல்யாணம் வச்சிடலாம் அப்படின்னு நம்ம ஒப்பந்தம் செஞ்சு அந்த கல்யாணத்தினுடைய அந்த டேட்டு அதை ஃபிக்ஸ் பண்றோமா இல்லையா? அதை ஃபிக்ஸ் பண்ணா கூட நம்ம அந்த ஒப்பந்தத்தை கூட எந்த அளவிற்கு பேணுவோம். இப்ப அந்த கல்யாணம் கண்டிப்பா அந்த டேட்ல நடக்கணும். அது நடக்கலைன்னு சொன்னா அந்த ஒப்பந்தம் சரியாகாது. ஒப்பந்தம் சரியாகலைன்னு சொன்னா நிறைய பிரச்சனைகள் வரும். அப்போ சாதாரணமான ஒரு கல்யாண டேட்டு குறிக்கிறதுக்கே இவ்வளவு பெரிய ஒப்பந்தத்திற்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறேன்னு சொன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட இருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு 3 விஷயத்தை ஜரீர் ரலியல்லாஹு அன்ஹு ஒப்பந்தம் செஞ்சிருக்கிறாங்க. அதுல முதலாவது விஷயம்னா ஸலாத்து, தொழுகையை நிலைநாட்டுவேன், தொழுகையை நான் முழுமையாக நிலைநாட்டுவேன், எந்த ஒரு வக்தும் மிஸ் ஆகாம, எந்த ஒரு வக்தையும் தவறு விடாமல் நேரத்திற்கு நேரம் தகுந்தவாறு சரியாக நான் தொழுகையை பேணி அதன்படி நான் தொழுவேன். அப்போ இதை தான் நான் ஒப்பந்தம் செஞ்சாங்க, இதை நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒப்பந்தம் செஞ்சேன் அப்படின்னு ஜரீர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. ரெண்டாவது விஷயம் ஈதாய் ஜக்கா, ஜக்காத்தை நான் முழுமையாக நிறைவேற்றுவேன். இப்போ ஒரு முஸ்லீமுக்கு ஜக்காத் இருக்கிறது கடமையா இல்லையா? கடமையான விஷயம். தொழுகை எப்படி கடமையோ அதுபோல ஜக்காத்தும் கடமையான ஒரு விஷயமாக இருக்கு. அப்போ அந்த ஜக்காத்தை நான் முழுமையாக அதற்கு தகுந்தவாறு அந்த அளவை நான் முழுமையாக கொடுப்பேன். அந்த ஜக்காத்தை இந்த இஸ்லாத்தின் பிரகாரம், இந்த இஸ்லாத்தில் சொல்லப்பட்ட அந்த சட்டத்தின் பிரகாரம் நான் அந்த ஜக்காத்தை முழுமையாக நிறைவேற்றுவேன். அது மட்டுமல்ல, நான் தொடர்ந்து நிறைவேற்றுவேன் என்பதையும் ஜரீர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு இரண்டாவதாக ஒப்பந்தம் செய்து கொண்டார்கள். மூணாவது விஷயம்தான் நமக்கு முக்கியமான விஷயம், இந்த பாடத்துல ரொம்ப முக்கியமான விஷயம். ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் நான் நலவை நாடுதல் என்பதை நான் ஒப்பந்தம் செய்து கொண்டேன் என்பதாக மூன்றாவது விஷயமா சொன்னாங்க. அப்போ நலவை நாடுறது, ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் எப்படி நலவை நாடுறது என்பதை நமக்கு ஷரஹுல தெளிவுபடுத்தி தராங்க. என்னன்னா வதஃபஇ ஷர்ரி அன்ஹு பில் கௌலி வல் ஃபிஅலி மஅன்னு சொல்றாங்க. அப்போ சொல்லாலும் செயலாலும் ஒரு முஸ்லீமுக்கு, ஒரு முஸ்லீமை விட்டும் ஒரு ஷர்ரை தஃபா செய்வது, தடுப்பது. அப்போ நம்முடைய சொல்ல கொண்டும் நம்மளுடைய செயலை கொண்டும் ஒரு முஸ்லீமுக்கு எந்த ஒரு தீங்கும் வராம அவரை பாதுகாத்து நம்ம தடுப்பது, இதுதான் ஒரு முஸ்லீமுக்கு செய்யக்கூடிய நசீஹத்து, நலவை நாடுதலாக இருக்கு என்பதை நமக்கு கற்றுத்தராங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ ஒரு விஷயம், இப்போ நம்மளுடைய சொல்லை கொண்டு அவனுக்கு தஃபா செய்யணும் எப்படி ஒரு தீங்கான ஒரு காரியத்தை அவன் செய்யறான்னு சொன்னான், ஒரு தீமையான காரியத்தை அவனிடத்துல நம்ம பார்த்தோம்னு சொன்னா, அவரிடத்துல போய் நம்ம சொல்லால நம்ம அவருக்கு நசீஹத்தை கொடுக்கணும், நலவை நாடி கொடுக்கணும். இப்படிலாம் செய்யக்கூடாதுவா, இப்படி செஞ்சா இதெல்லாம் தவறானதாக இருக்கின்றது, அல்லாஹ் இதை விரும்புவனாக இல்லை அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு தன்னுடைய சொல்லாலும் செயலை கொண்டும் அதை செஞ்சும் காட்டணும். சில விஷயங்களை சொன்னா பத்தாது, சில விஷயங்களை செய்யணும். ஒருத்தன் தொழுவாமே இருக்கிறான் ஒரு முஸ்லீமு, கடமையான தொழுகையை தொழுவாம இருக்கிறான். இப்போ கடமையான தொழுகையை தொழுவாம இருக்கிறது தப்பு தானே. இப்ப அந்த தொழுவாம இருக்கிறான்னு சொன்னா அவனை தொலை வைக்கிறதுக்காக சொல்லியும் பார்க்கணும், செஞ்சும் காட்டணும். நம்ம தொழுது காட்டணும். தொழுவுப்பா அப்படின்னு சொல்லி நம்ம தொழுவுறதை பார்த்தே அவன் தொழக்கூடியவனாக இருக்கணும். இப்போ தொழுவுறப்பா இவர் எப்படி தொழுவுறா, நல்லபடியா தொழுவுறாரு, நம்மளும் தொழுவணும் அப்படின்னு அவனுக்கு ஒரு எண்ணம் வருமா இல்லையா? அந்த எண்ணத்தை அவனுடைய மனதுல நம்ம உருவாக்கி கொடுக்கணும். அப்படி செய்யறது தான் ஒரு முக்கியமான விஷயம். அப்படி செய்யறது தான் ஒரு முஸ்லீமுக்கு நலவை நாடுதலாக இருக்கு என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்தார்கள். அப்போ இதையும் நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட மூன்றாவது ஒப்பந்தமாக நான் ஒப்பந்தம் செய்தேன் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட இந்த ஜரீர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு ஒப்பந்தம் செஞ்சு கொண்டாங்க. அப்போ இந்த மூணு விஷயத்தை நான் ஒப்பந்தம் செய்து கொண்டேன் என்பதாக ஜரீர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு நமக்கு இந்த ஹதீஸின் மூலமாக சொல்ல வராங்க. முத்தஃபகுன் அலைஹி, இந்த ஹதீஸானது புகாரி முஸ்லிம் இருவராலும் இத்திஃபாக் செய்து சேர்ந்து அறிவித்த ஹதீஸாக இந்த ஹதீஸானது இருக்கின்றது. அப்போ இந்த ஹதீஸானது இந்த பாபு நசீஹா உபதேசம் என்ற பாடத்தின் கீழ் பதிவு செய்யப்படக்கூடிய காரணம் என்னவென்று சொன்னால், இதுல மூணு விஷயத்தை நான் ஒப்பந்தம் செஞ்சேன்னு ஜரீர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க. அந்த மூணு விஷயத்துல மூணாவது விஷயம் எது? வன்னுஸ்ஹி லிகுல்லி முஸ்லிமின், ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் நலவை நாடுவதை தான் நான் ஒப்பந்தம் செய்து கொண்டேன் மூன்றாவது விஷயமாக அப்படின்னு இவங்க சொல்றாங்களா இல்லையா? அப்போ இந்த ஒரு கருத்து, இந்த ஒரு விஷயம் இங்கு இடம்பெயர்வதன் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாபு நசீஹா உபதேசம் என்ற பாடத்தின் கீழ் பதிவு செய்யப்படக்கூடியதாக இது இருக்கின்றது. இப்போ இதுதான் இந்த 182வது ஹதீஸாக நமக்கு அமையுது. இப்போ அடுத்தபடியாக இந்த 183வது ஹதீஸை பற்றி நாம் பார்ப்போம். இப்போ ரியாளுஸாலிஹீன் பாடத்துல அந்த பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸின் பிரகாரம் இது 183. அஸ்ஸாலிசு மூன்றாவது ஹதீஸ். இந்த பாபு நசீஹா கீழே பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸ்ல அந்த வரிசையின் பிரகாரம் இது மூணாவது ஹதீஸாக இது இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இந்த ஹதீஸானது யாரை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்பதை பார்க்கும் பொழுது, அன் அனசின் ரதியல்லாஹு அன்ஹு, அனஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸானது இருக்கின்றது. அப்போ இது அனஸ் இப்னு மாலிக் ரதியல்லாஹு அன்ஹு, அந்த சஹாபி, அந்த அனஸ் இப்னு மாலிக் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸ். ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. அப்போ அவங்க யாரை தொட்டும் சொல்றாங்க? அனின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொட்டும் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக சொல்றாங்க. கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த காலவுடைய லமீரு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்து போகும், அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு கிடையாது. இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா யுமினு அஹதுக்கும், உங்களில் ஒருவர் முஃமினாக மாட்டார். உங்களில் ஒருவர் யாரும் இறை நம்பிக்கை உடையவராக அல்லாஹ்விற்கு பொருத்தப்பட்ட ஒரு முஃமினாக ஆக மாட்டார். ஹத்தா எதுவரை என்று சொன்னால், யுஹிப்ப லி அஹீஹி, தன்னுடைய சகோதரனுக்கு நேசிக்கும் வரையிலும், மா யுஹிப்பு லி நஃப்ஸிஹி, அவனுடைய நஃப்ஸிற்கு அவன் எந்த ஒன்றை நேசிப்பானோ விரும்புவானோ அந்த ஒன்றை தன்னுடைய சகோதரனுக்கும் அவன் நேசிக்கும் வரை உங்களில் ஒருவர் முஃமினாக மாட்டார், இறை நம்பிக்கை உடையவராக ஆக மாட்டார் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸ்ல நமக்கு சொல்ல வராங்க. இப்போ இந்த ஹதீஸ்ல சொல்ல வர விஷயம் என்ன? தனக்கு பிரியமான ஒன்றை தன்னுடைய சகோதரனுக்கும் கொடுக்கணும். சகோதரனை யாரு? கூட பிறந்த அண்ணன் தம்பியா? கூட பிறந்த சகோதரர்களா? அது கிடையாது. இந்த ஹதீஸ்ல சொல்லப்படக்கூடிய விஷயம் ஒவ்வொரு முஸ்லீமுமே சகோதரர்கள். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொன்னானா இல்லையா, இன்னமல் முஃமினூன இஹ்வா, உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா முஃமின்களும் சகோதரர்களே அப்படின்னு அல்லாஹ் தஆலாவே சொல்லிட்டான். அந்த அடிப்படையில தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உன்னுடைய முஸ்லிமான முஃமினான ஒரு சகோதரனுக்கு நீ எதை விரும்புறியோ, உனக்கு எது பிடித்தமானதாக இருக்குதோ அந்த ஒன்றை அவனுக்கு நீ விரும்புற வரைக்கும் நீ உண்மையான முஃமினாக மாட்ட. உங்களில் ஒருவர் முஃமினாக ஆக முடியாது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ நமக்கு ஒரு விஷயம் பிடிக்கலைங்க, நமக்கு வந்து ஒரு சட்டை வச்சிருக்கிறோம், உதாரணத்துக்கு வைங்க, ஒரு சட்டை வச்சிருக்கிறோம். அந்த சட்டையை நம்ம போட்டு யூஸ் பண்றோம், ஒரு பல வருஷம் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், ஒரு 2-3 வருஷம் யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் அது ரொம்ப பழசாயிடுச்சு. பழசாயிடுச்சுன்னு சொன்னா என்ன ஆகும்? நமக்கு டைட் ஆயிரும் சட்டை, சட்டை கட்டையாயிரும். ஆன உடனே அது வெளுத்து போயிடும். வெளுத்து போறது இந்த காரணமா நமக்கு என்ன ஆகும்? சட்டையே பிடிக்காம ஆகும். சட்டை எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான சட்டையா இருந்துச்சு, இது ரொம்ப எனக்கு பிடிச்ச ஒரு சட்டையா இருந்துச்சு, ஆனா இப்போ இந்த சட்டை அவ்வளவுதான் இத்து போயிடுச்சுப்பா, இந்த சட்டைக்கான ஆயுசு அவ்வளவுதான் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? அந்த சட்டை அவனுக்கு பிடிக்கலன்னு தானே அர்த்தம். அந்த சட்டைய முன்னாடியே அவன் பிரிய வச்சிருந்தான், ஆனா இப்போ அந்த பிரியம் இல்லை, அந்த சட்டையின் மீது உள்ள அந்த விருப்பம் என்பது இல்லாம போயிடுச்சா இல்லையா? அப்படி விருப்பம் இல்லாத ஒரு காரியம். இப்போ சட்டை இப்படி கட்டையாயிடுச்சு, அந்த சட்டைய தன்னுடைய ஃப்ரெண்டுக்கு ஒருத்தன் கொடுக்குறான்.
நீ வச்சுக்கப்பா அந்த சட்டையை, நீயே யூஸ் பண்ணுப்பா அப்படின்னு அந்த ஃப்ரெண்டுக்கு அந்த சட்டையை கொடுக்கறான்னு சொன்னா இது எப்படி இருக்கும்? அப்போ அவனுக்கு பிடிக்காத ஒரு காரியத்தை தானே அவன் செய்யறான். அவனுக்கு பிடிக்காத ஒரு விஷயத்தை கொண்டுதானே, அவன் விருப்பம் கொள்ளாத ஒரு விஷயத்தை கொண்டுதானே தன்னுடைய சகோதரனுக்கு அவன் விரும்புறான், கொடுக்க விரும்புறான். அப்போ இப்படிப்பட்டவன் உண்மையான முஃமின் கிடையாது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ இப்படி கொடுக்கறது தப்பான்னு கேட்டா ஏழ்மையில் இருக்கக்கூடிய ஆட்களை கொடுக்கலாம். நம்ம இப்போ சட்டை சின்னதாயிடுச்சு, அந்த சட்டை ரொம்ப கட்டையாயிடுச்சு, ரொம்ப வெளுத்து போயிடுச்சு. அப்போ நம்மளுடைய ஏழ்மையாக மிஸ்கின்கள்லாம் வாசல்ல வருவாங்களா இல்லையா, வீட்டு வாசல்ல, அப்போ அவங்களுக்கு கொடுக்கலாம். இல்லை சட்டை சும்மா சைஸ் சின்னதாயிடுச்சு, நம்மளோட நண்பன் ஒருத்தவர் இருக்கிறான், அவன் நம்மளோட கொஞ்சம் வயசு சின்னவனா இருக்கிறான். அப்ப சின்னவனா இருக்கும்போது அவனுடைய சைஸுக்கு இது கரெக்டா இருக்கும் போல தெரியுது அப்படின்னு சொல்லி அவனுக்கு அந்த எண்ணத்துல கொடுத்தா பிரச்சனை கிடையாது. இதுவே இத்து போயிடுச்சு, இது ஒரு இத்து போன சட்டை தானே, இந்த சட்டையை கொடுத்தா நமக்கு லாபம் தான், பிரச்சனை இல்லை, இந்த சட்டை போனா என்ன இருந்தா என்ன, எல்லாம் ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லி ஒருத்தன் கொடுக்குறான் பார். அப்படி ஒரு எண்ணத்துல கொடுத்தா அவன் அந்த சட்டையை விரும்பல என்பதனால்தான் அர்த்தம், இந்த சட்டை அவனுக்கு தேவையில்லை என்பதுதான் அர்த்தம். அப்போ அப்படிப்பட்ட தான் விரும்பாத அந்த சட்டையை தன்னுடைய சகோதரனுக்கு கொடுப்பானே என்று சொன்னால் அவன் உண்மையான முஃமினாக அவனாக மாட்டான். அல்லாஹ்விற்கு பிரியமான, அல்லாஹ்விற்கு பொருத்தப்பட்ட ஒரு முஃமினாக அவன் எப்பொழுதும் ஆக மாட்டான். தனக்கு பிரியமான ஒரு விஷயத்தை கொடுக்கணும். நமக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சட்டை இருக்கு, நமக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு உணவு இருக்கு, வீட்டுல பிரியாணி வச்சிருக்கிறோம், நமக்கு ரொம்ப பிடிக்கும் பிரியாணி, அந்த பிரியாணிய ஒருத்தவனுக்கு போய் கொடுக்குறோம். அதுதான் உண்மையான முஃமினுடைய செயல் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ நம்மளும் அந்த பிரியாணி விரும்புறோமா இல்லையா, அந்த சாப்பாடை நம்மளும் விரும்புறோம். அந்த விரும்புறத சரி நமக்கு இது எவ்வளவு பிடிச்சதா இருக்கு, நம்மளுடைய சகோதரனும் இதை சாப்பிடணும் தானே, நம்மளுடைய நண்பனும் இதை சாப்பிடணும் தானே, நம்மளுடைய அண்ணனோ தம்பியோ இந்த உலக முஸ்லிம்களும் இதை சாப்பிடணும் தானே, அவர்களுக்கும் இதை சாப்பிடணும் ஒரு ஆசை இருக்கும் தானே அப்படின்னு சொல்லி அந்த எண்ணத்துல தான் விரும்பிய அந்த விஷயத்தை கொண்டு போய் கொடுக்கறான் பாருங்க. இவன் தான் உண்மையான முஃமின். இப்படி ஆகும் வரையிலும் உங்களில் யாரும் முஃமினாக முடியாது. உண்மையான முஸ்லிமாக ஒரு முஃமினாக நீங்கள் ஆக முடியாது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு ஆணித்தரமாக சொல்லி காட்டுகிறார்கள். அப்போ இதுதான் இந்த ஹதீஸாக இருக்கு. முத்தஃபகுன் அலைஹி. இந்த ஹதீஸானது புகாரி முஸ்லிம் இருவராலும் இத்திஃபாக்கு செய்து சேர்ந்து அறிவித்த ஹதீஸாக இந்த ஹதீஸானது இருக்கின்றது.
அப்போ இது 183வது ஹதீஸ். அப்போ இந்த ஹதீஸானது இந்த பாபு நசீஹா நலவை நாடுதல் என்ற இந்த பாடத்தின் கீழ் பதிவு செய்யப்படக்கூடிய காரணம் என்னவென்று சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது தனக்கு விரும்பிய ஒன்றை ஒரு சகோதரனுக்கு அவன் விரும்பும் வரையிலும் உங்கள ஒருத்தவர் முஃமினாக ஆக மாட்டார் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ தனக்கு விரும்பிய ஒன்றை ஒருத்தவனுக்கு கொடுக்கறதுனா அது நலவு நாடுறது தானே அர்த்தம். தான் விரும்பிய கெட்டதை கொடுக்கறது கிடையாது. தீங்கான விஷயத்த கெட்டதான விஷயத்த ஒருத்தனுக்கு கொடுக்க கூடாது. நம்ம விரும்பக்கூடிய அந்த விருப்பம் என்பது அல்லாஹ் ரசூலுக்கு பொருத்தமானதாக அப்படி ஒரு விருப்பமான ஒரு விஷயம் நம்மகிட்ட இருக்குதுன்னு சொன்னா அந்த விஷயத்தை கொண்டு பிறருக்கு நலவ நாடுறோமா இல்லையா, அவனுக்கு நன்மையை செய்து கொடுக்கிறோமா இல்லையா? அப்போ இந்த நலவை நாடுதல் என்ற இந்த கருத்து உள்ளடக்கியதன் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாபு நசீஹா நலவை நாடுதல் என்ற இந்த பாடத்தின் கீழ் பதிவு செய்யப்படக்கூடியதாக இது இருக்கின்றது. சரிங்களா? அப்போ இதுதான் இந்த ஹதீஸினுடைய மொத்த கருத்தாக இது அமைகின்றது. அப்போ இன்றைய பாடத்துல நம்ம இந்த 182வது ஹதீஸையும் இந்த 183வது ஹதீஸையும் பற்றிய தர்ஜுமாவையும் அதற்கான முழுமையான விளக்கங்களையும் நாம் முழுசா நம்ம பார்த்தாச்சு. அல்ஹம்துலில்லாஹ். அப்ப இத்தோட இந்த பாபு நசீஹா இந்த உபதேசம் குறித்தான இந்த பாடம் என்பது நிறைவு செய்யப்படுகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். இப்போ இந்த ஹதீஸ்ல சொல்லப்பட்ட இந்த பாடத்துல சொல்லப்பட்ட இந்த 3 ஹதீஸையும் நம்ம பார்த்தாச்சு. சரிங்களா? இப்ப பாபு நசீஹா நிறைவு செஞ்சாச்சு. இப்போ அடுத்த பாடத்துல இன்ஷா அல்லாஹ் இந்த 23ஆம் பாடமான இந்த பாடத்தை குறித்தான விஷயங்களையும் அதற்கு கீழே பதிவு செய்யப்படக்கூடிய ஆயத்துக்களையும் அதற்கு கீழே பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸுகளையும் அதற்கான விளக்கங்களையும் தர்ஜுமாக்களையும் பற்றி நாம் இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த பாடத்தில் நாம் பேசுவோம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.